எனதன்மை நண்பர்களே வழக்கறிஞர் பெருமக்களே இளம் வழக்கறிஞர்களே சட்டம் பயிலும் மாணவ மாணவிகளே பொதுமக்களே ஆண்டவர்களே ஆண்டோர்களே சான்றவர்களே உங்கள் அனைவருக்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கங்கள் பாலியல் அத்துமீறல்கள் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் வந்து இந்த சமூக ஊடகங்கள் என்பது அவ்வளவாக மக்களுக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு காலகட்டம் அச்சு ஊடகங்களை மட்டுமே வந்து நம்பியிருந்தோம் அந்த காலகட்டத்தில் எல்லாரும் வீட்டில் வந்து பேப்பர்ஸ் நிறைய பேப்பர் டெய்லி வாங்குவாங்க அப்போ வந்து அவங்களை வந்து செய்திகளை தெரிந்து கொள்வது டிவியில் வருகின்ற செய்திகள் ஆச்சா எல்லார் வீட்லேயும் வந்து டெலிவிஷன் இருந்துச்சு அதில் வர செய்திகள் அச்சு ஊடகங்களில் பேப்பர் டெய்லி பேப்பர்ஸ் வந்து தமிழ் பேப்பர் இங்கிலீஷ் பேப்பர் எல்லாம் வரும் அதில் வர பார்த்தோம் அதில் வர செய்திகளை வந்து பார்த்து கொண்டு இருந்தோம் அந்த எல்லாம் பார்த்திங்கன்னா பாலியல் அத்துமீறல் என்பதே வந்து எங்கோ இங்கொன்றும் அங்கொன்றுமாகத்தான் இருந்து கொண்டது ஆனால் இப்பொழுது பாலியல் அத்துமீறல் என்பது இப்பொழுது நிறைய சமூக ஊடகங்கள் பெருகிவிட்டன மொபைல் ஃபோனில் எல்லாமே சினிமா பார்க்கறதுலேருந்து எல்லாமே அதில் வந்துச்சு ரெண்டாவது மது அளவுக்கு அளவு அளவு இல்லாமல் கட்டுக்கடங்காமல் ஓடுகிறது ஸோ மனிதன் எதிலெல்லாம் வந்து சிக்கி சீரழிய வேண்டுமோ அதை அத்தனையும் சீரழித்து சீரழிந்து போவதற்கான அத்தனை வசதிகளும் இன்று உள்ளது கையிலே இருக்கிறோம் சரி இப்போ இந்த பாலியல் அசுமீறர்கள் அப்படின்னு எடுத்தால் சமீப காலமாக குழந்தைகளின் மேல் நடத்தப்படும் வன்முறைகள் வந்து மிக கொடூரமாக இருக்கிறது மிக கொடுமையாக இருக்கிறது உதாரணமாக கிருஷ்ணகிரி அப்படின்ற மாவட்டத்தில் இருக்கிற ஒரு மூணு ஸ்கூலில் மூணு மூணு ஸ்கூலில் ஒரு ஃபோர் ஜி என்சிசி கேம்ப் சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய என்சிசி படிக்கக்கூடிய மாணவிகளை ஒரு ஒரு போலியான ஒரு என்சிசி கேம்ப்னு சொல்லி ஒரு இடத்துக்கு கோட்டின் போயிட்டு அந்த மாணவியில் வந்து பாலியல் இலத்துமீர்கள் செய்யப்பட்டிருக்கிறது அதில் ஈடுபட்டது வந்து ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க சரி ஈடுபட்டது ஆசிரியர்கள் அப்படின்றாங்க மனிதனுக்கு மனசாட்சியை தவிர்த்து மனசாட்சியை ஒதுக்கி வைத்து விட்டு எப்படியெல்லாம் வாழக்கூடாது அப்படிலாம் வந்து வாழ்கின்றார் இந்த ஆசிரியர் சமுதாயத்தை பற்றி நாம் பேசும்பொழுது ஒரு விஷயம் வந்து மறுக்க முடியாது மறக்க முடியாது நாமெல்லாம் அந்த காலத்தில் வந்து ஸ்கூலில் படிக்கும்போது அப்பா இல்லை வாதி போய் என்ன சொல்லுவாருண்ணா பையன் நல்லா படிக்கலண்ணா சார் கண்ணை மட்டும் விட்டுரு சார் தோலை உரிச்சி எடுத்துருவான் கண்ணு மட்டும் தான் போதும் படிக்கணும் தோலை உரிச்சி எடுத்துரு உப்பு கண்டம் போடு அப்போ தான் அவன் படிப்பான் ஆசிரியர்கள் மாணவர்களை நல்வழிப்படுத்தும் காரணமாக நல்வழிப்படுத்துவதற்காக நல்ல ஆசிரியர்கள் அவர்கள் வந்து மாணவர்களை கண்டித்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வந்து கொண்டு வந்தார்கள் அதெல்லாம் மார்க் வாங்கி பையன் வந்து ஒழுக்க சீலனாகவே வளரணும் இல்லையா ஒழுக்கத்திலும் டிசிப்ளின் வரணும்ல அதோடு வளர்ந்து மட்டும்தான் நான் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த வந்தாங்க ஆசிரியர்கள் அப்படி இருந்தாங்க இன்றைக்கு இந்த இந்த பள்ளியில் டூப்ளிகேட்டு என்சிசி கேம்ப் ஃபார்ம் பண்ணி அதில் அந்த மாணவிகளிடம் வந்து ஆசிரியர்கள் வந்து அத்துமீறினார்கள் அப்படின்னு இந்த வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்துக்கே வருது அங்கே இருக்கக்கூடிய நீதியரசர்கள் பெஞ்சுக்கு வருது நீதி அரசர்கள் மீட வந்து போட்டது வந்து சூரிய பிரகாசம் அப்படின்ட்டு ஒரு வழக்கறிஞர் வந்து ஒரு பொதுவில் வழக்கு போடுறாரு போடுறாரு அந்த வழக்கில் வந்து சம்மந்தப்பட்ட சிவராமன் என்கிற நபர் வந்து எலி மருந்து குடித்து அவர் செத்து போயிடுறாரு இன்னும் அந்த வழக்கில் ஃபர்தராக விசாரிக்க வேண்டியது இருக்கிறது அந்த மூணு ஸ்கூலில் ஒரு ஸ்கூலை வந்து கவர்மெண்ட் வந்து எடுத்துக்கிச்சு ஏன் மீதி ரெண்டு ஸ்கூல் ப்ரைவேட்டாக இருக்குது ரைட்டு இப்போ இந்த மாணவர்களுடைய பாலியல் தொங்கொருத்துகள் எவ்வாறுலாம் நடந்தது அவ அப்படின்னு சொல்லி விசாரிக்க சொல்லி இரண்டு வந்து பெண் நிதிபீதரை போடுறாங்க அதில் ஒரு பெண் நீதிபதி வந்து மாவட்ட நீதிபதியாக இருந்து இப்போ ஹைகோர்ட்டில் ரெஜிஸ்டார் வந்தவங்க தான் அவங்க அப்பாயின்ட் பண்ணுறாங்க சரி இப்போ இந்த மாதிரி இதை போன்ற பாலியல் அத்துமீறல்கள் வந்து ஆசிரியர்கள் நடக்கும்போது நீதிமன்றம் வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறது என்னென்னா ஒரு எல்லா வேலைக்கும் வந்து ஆள் எடுக்கும்போது அவர்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு கிரிமினல் குற்றங்கள் என்னென்ன கிரிமினல் குற்றங்கள் போலீஸ் வெரிஃபிகேஷன் மற்ற வேலைகள்லாம் பண்ணும்போது ஏன் வந்து ஆசிரியர் வேலைக்கும் செய்யக்கூடாது அப்படின்னு ஆசிரியர் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அந்த ப்ரொஃபஷனை இந்த ஆசிரியர் பணியை வந்து அது ஒரு மகத்தான பணி ஒரு உன்னதமான பணி அந்த அந்த பணியை வந்து இவங்க வந்து ஒரு சிலர் செய்கின்ற ஈடுபடுகின்ற ஒரு மிக கேவலமான காரியங்களால் அதன் தன் அந்த அதை அதனுடைய கௌரவத்தை வந்து குறைத்துட்டாங்க எப்படி குறைத்தாங்க ஏன் ஒரு வாந்திய விலைக்கு வந்துட்டு எடுக்கும்போது அவருடைய கிரிமினல் பேக்ரவுண்டை என்ன இருக்குதுன்றத போலீஸ் விசாரணையில் அவர்கிட்ட விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அதை படிக்கும்போதே நமக்கு வந்து வேதனையாக இருக்கிறது மாதா பிதா குரு தெய்வம் கடவுளே வந்து ஆசிரியருக்கு அப்புறம்னு சொன்னான் ஃபஸ்ட்டு அம்மா அப்புறம் அப்பா மாதா பிதா குரு தெய்வம் இது இப்போ இந்த ஜென்ரேஷன் வரல வர பசங்களுக்கு எத்தனை பேர் தெளிவுன்னு எங்களுக்கு தெரியாது ஒவ்வொரு பெற்றோரும் இதை வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறார்கள் இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் சமுதாயம் கட்டமைப்போடு இருக்க வேண்டும் என்றால் இந்த அந்த ஆசிரியர் பணிக்கு உயர்நீதிமன்றம் ஒரு ஸ்கெச் ஒரு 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 டாட் வைக்கிறாங்க என்ன வைக்கிறாங்க அப்படின்னா ஆசிரியர் பணிக்கும் நபர்களை தகு தேர்வு செய்யும் பொழுது அவர்கள் அவர்களின் குற்றப்பின்னணி குறித்து விசாரித்தால் என்ன இப்படி ஒரு கருத்தை நீதிமன்றங்கள் வைக்கிறது என்றால் அது ஒரு ஒரு முறைக்கு ஆயிரம் முறை யோசனை செய்துவிட்டு இந்த குற்றச்செயல்களை அனைத்தையும் பார்த்து பார்த்துவிட்டு தான் நீதிமன்றங்கள் இந்த கருத்தையே முன்வைக்கின்றன அப்படி ஒரு நிலைமைக்கு ஆசிரியர் சமுதாயம் என்றால் ஒவ்வொரு தனிப்பட்ட நபருக்கும் இருக்க இருக்க இருக்கக்கூடிய சமுதாய பொறுப்பு என்னவென்றால் தாம் ஆசிரியர் பணிக்குத்தான் வரப்போகிறோம் என்றால் அவர் எவ்வளவு உன்னதமாக புனிதமான புனிதமானவனாக இருக்க வேண்டும் என்பதை மனதிலே தான் இந்த தொழிலுக்கே அந்த ஆசிரியர் பணிக்கு வந்து வர வேண்டும் ஆகவே ஆசிரியர் பணிக்கு வந்தாலும் குழந்தைகள் எழுதிய பாறையில் அத்துமீறல் மீடு ஈடுபடுவர்கள் யாராக இருந்தாலும் ஒரு சின்ன விஷயத்தை யோசிச்சு பாருங்கள் நம்ம ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு குடும்பம் உள்ளது அனைவருக்கும் குழந்தைகள் இருக்கின்றன மனைவி இருக்கிறார்கள் குடும்பம் இருக்கிறது பார்த்து ஆசையா அன்பே கண்ணே முத்தே மணியே அப்படின்னா ஒவ்வொரு பிள்ளை ஒவ்வொருத்தர் ஒரு அப்பாக்களும் தன்னுடைய மகள்களை செல்லமாக வளர்க்கிறார்கள் எந்த பெண்ணாக இருந்தாலும் எந்த குழந்தையாக இருந்தாலும் அது ஒரு குழந்தைக்கு செல்ல குழந்தை அல்லவா அதனிடம் நீ வந்து தவறாக நடந்து கொள்ளலாமா குழந்தைகளுக்கும் பெற்றோர்கள் பெற்றோர்கள் வாட் இஸ் குட் டச் பட் இஸ் பெட்டச் என்று வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டும் இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் பள்ளிகளில் என்ன நடக்கிறது என்பதை பெற்றோர்கள் வந்து மிக கவனமாக கவனமாக பார்த்து கொண்டிருக்க வேண்டியது மிக முக்கியம் அவர் ஆயிரம் வேலை இல்லை என்று மறுக்கவில்லை ஏனென்றால் தினமும் வெளியே வெளியே ஓடி ஓடி சம்பாதிக்கிறதுக்கு ஓடுறான் புருஷன் ஓடுறான் பொண்டாட்டி ஓடுது கணவனும் மனைவியும் வருமானம் வருமானம் என்று ஓடி அயனாவரத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஒரு குழந்தைக்கு ஒரு மனநலம் சரியில்லாத ஒரு குழந்தைக்கு என்ன நடந்தது பதினேழு பேர் சேர்ந்து அந்த குழந்தையை சீரழித்த கதையை பொதுமக்கள் அனைவருமே அதை அறிவார்கள் அந்த வழக்கு அது வழக்கிறது வழக்கில் அதுவும் தண்டிக்கப்பட்டார்கள் அது போயிட்டு இருக்கு சரி அதனால் பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான கடமை அடுத்தது வந்து பிள்ளைகள் வந்து பள்ளிக்கு செல்வது வாகனங்களிலே ஆட்டோக்களிலே சேர்த்து வைத்து விட்டால் பஸ்ஸில் ஏற்றி விட்டு விட்டால் அந்த குழந்தை வந்து சேஃபாக ஸ்கூலுக்கு போயிடும் அப்படின்னு அப்படின்னு நினச்சிட்டு எந்த பெற்றோர் இருக்காதிங்க லேசியா இருக்காதிங்க ஏன்னால் தாம்பரத்தில் ஸ்ருதி என்கிற குழந்தை பஸ்ஸில் இருக்கக்கூடிய ஓட்டின் வழியாக தவறி விழுந்து அந்த குழந்தைக்கு என்ன நடந்தது என்கின்ற விவரம் பொதுமக்கள் அனைவரும் மறைந்தது சோ ஒவ்வொரு குழந்தையும் பாத்தீங்கன்னா குழந்தை பிறகுதான் வேறா இருக்குது ஒவ்வொருத்தரும் ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு ஒரு பிள்ளைய வச்சிருக்கிறான் அது மாதிரி இருக்கும்போது நீங்க ஆட்டோக்குள்ள நினச்சாலும் அந்த ஆட்டோ போன் நம்பர் கையில இருக்கணும் அந்த ஆட்டோ கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் குழந்தைங்கிட்டே உள்ள உட்கார வெளியே போகக்கூடாது அதெல்லாம் பார்த்து தான் வந்து ஏற்பாடு செய்தால் மட்டுமே நீங்கள் ஒரு குழந்தையை மிக நன்றாக வளர்த்தி எடுக்க முடியும் இது போன்ற அத்துமீறல்கள் நடக்கும் இது போன்ற அத்துமீறல் வந்து பிள்ளைகளை எப்படி காப்பாற்றினா உங்களுடைய அடிஷனல் அட்டென்ஷன் அந்த குழந்தையின் மீது ஆம்பளை பயண இருந்தாலும் பொம்பளை பண்ணா இருந்தாலும் உங்களுடைய அடிஷனல் அட்டென்ஷன் நாங்கள் இருக்கணும் நீ எதுக்கு பணம் சம்பாதிக்கிற பிள்ளைகளோட மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு மட்டும்தான் பிள்ளைகளை வந்து ஒரு ஒரு வில்லங்கத்திலே ஒரு சிக்கலையை மாற்றி விட்டு நீ அந்த பணத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறாய் அதனால் பிள்ளைங்க என்சிசி கேம்ப் போகணும் இல்லை எங்கே போனோம் அங்கே போனோம் அங்கே ஃபங்க்ஷனு எங்கள் கான்வென்ஷன் அங்கே கன்வென்ஷனு எங்கே மீட்டிங்கு அப்படி என்று அழைத்தால் வெளியே சில்கிறார் என்றால் தயவுசதி யாராவது தாயோ தக யாராவது போங்க ரெண்டு பேரும் பணம் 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 என்று அழைந்து கொண்டே இருந்தால் இதை போன்று ஏதாவது ஒன்று நடந்து அப்புறம் கண்ணே மணியே அப்புறம் கை போச்சு கால் போச்சு அப்புறம் செஞ்சு நடந்துட்டா வருமா வராது அதனால் ஒவ்வொரு இது வந்து ஆசிரியர்கள் பணிக்கு மட்டும் வந்து ஏற்பட்ட அவமானம் இல்லை சொல்கிறாங்கல்ல கிரிமினல் பேக்ரவுண்டை இன்ஸ்பெக்ட் பண்ணுங்க அப்படின்னு உயர்நீதிமன்ற சொல்வது ஆசிரியர் பணிக்கு மட்டுமல்ல அதற்கு வந்து பெற்றோர்களின் கடமை ஒன்று இருக்கிறது தங்கள் குழந்தைகளை எப்படியெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது நம்ம பார்க்குறோம் நிறைய ஒரு கோழி கூட அது கொஞ்சம் பாதுகாத்து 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 வச்சுதான் வளர்த்து விடுது அது மாதிரி இதை போன்ற பல்வேறு அதாவது அந்த காலத்தில் அதெல்லாம் இல்லைங்க நாங்கள்லாம் ஓடி தெரிஞ்சு விளையாண்டுருந்தோம் அந்த காலத்தில் இந்த பிரச்சனைலாம் எதுவும் கிடையாது புள்ள பூஜைக்காரம் கிடையாது தூக்கி போகிறது கிடையாது பாலியல் அத்துமீறலாம் கிடையாது எங்கேயோ நூத்துல ஒன்று ஏதோ ஒன்று இருந்திருக்கும் ஆனால் இந்த காலத்தில் வந்து நீங்கள் செய்தித்தாள் எடுத்தாலும் ஊடகங்கள் எடுத்தாலும் ஏகப்பட்ட பாலியல் அத்துமீறல்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் வருகிறது ஏன் வருகிறது என்றால் இப்போ இருக்கிற அட்வான்டேஜஸ் காலங்கள் அப்படியே மொபைல் ஃபோன் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சரக்கு ஒரு வாத்தியார் வந்து ஸ்கூலில் வச்சு தான் நியூஸ் வருது அப்புறம் இன்னொரு ஆசிரியர் வந்து குழந்தைங்களுக்கு வந்து இப்போ பள்ளி மாணவிகளுக்கு வந்து மது கொடுத்ததாக வந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன அதனால் பெற்றோர்கள் வந்து தங்கள் குழந்தைகள் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் அவர்கள் படிக்கின்ற கல்வி கல்வி சாலைகளிலே என்ன சூழ்நிலைகள் அவருக்கு நிலவுகின்றன என்பதை கண்ணும் கருத்துமாக அவர்களை ஃபாலோ செய்து கொண்டே இருந்தால் உங்கள் பிள்ளை மீது யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு கெட்ட எண்ணம் இருந்தாலும் கூட அவர்களோ இந்த பேரண்ட் வெரி சின்சியர் வெரி சின்சியர் அந்த குழந்தையை வந்து ஃபாலோ செய்து கொண்டு இருப்பார்கள் நீங்கள் தவிர்த்து விடலாம் இதை போன்று சம்பவங்கள் நடக்காமல் நீங்கள் தவிர்த்து விட தவிர்த்த தவிர்த்த தவிர்ப்பதே சிறந்தது ஏனென்றால் ஒரு சம்பவம் நடப்பது நடப்பதற்கு முன்பு முன் பாதுகாப்போம் என்ற திட்டமே வந்து மிகச்சிறந்தது ஆகவே பெற்றோர்களே தனி மனிதர்களே இதை போன்று மிக மிக கவனமாக இருக்கும் பட்சத்தில் இதை போன்ற அத்துமீறலை நம்மால் தடுக்க முடியும் என்பதே உண்மை வணக்கம் நண்பர்களே